தென்னிந்திய பிரபல பாடகர் மனோ கலந்து கொண்ட விசேட இசை நிகழ்ச்சியும் மக்களை வெகுவாக கவர்ந்தது.
ஆனால் இது ஒரு முக்கியமான ஒரு தருணம் அப்படின்றதால ரொம்பவுமே சந்தோஷமாக உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கின்றோம். இன்று எங்களோடு வந்து இணைந்து கொள்கின்றார்கள் மதுரக்குரலோன் மனோ மற்றும் இசையமைப்பாளர் சிற்பி. இரண்டு பேருக்கும் வ- வணக்கங்களை சொல்லிக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம். முருகா முருகா. சரவண பவ என்னும் திருமந்திரம் அதை நல்லூரில் சொல்வோம் முருகா. ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். முதல் முறையாக யாழ் மண்ணில் நான் கச்சேரி பண்ண போறேன்.
அப்படியா?
ஆமா.
எத்தனையோ தரம் நீங்க கொழும்புல வந்து நிகழ்ச்சி பார்த்து செஞ்சிருக்கிறீங்க.
இங்க ரெண்டு மூணு தடவை கேட்டாங்க. முருகன் வந்து அந்த டேட்டு வேற எங்கேயோ
அவர் அவர் எல்லாம் கணக்கு கால்குலேட் பண்ணி தன்னுடைய டைம்ல மட்டும்தான் இறக்கியிருக்காரு.
அவ்வளவுதான், அப்படிதான் கூப்பிட்டாரு. அழகே நீதான் எங்கே எங்கே.
யாழ் மண்ணை மணக்கும் நிகழ்ச்சியில ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.